அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு என்பது அருந்ததியர் மக்களின் ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை கடந்த ஒன்பதில் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு இந்த ஆண்டுகள் மட்டும் அருந்ததியர் மக்கள் வாழ்க்கையில் கல்வி பொருளாதாரம் சிறிய அளவு மேம்பட்டிருக்கிறது அருந்ததியர் உள் இடஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணியை எதிர்வருகிற ஜனவரி மாதம் ஆறாம் தேதி சென்னையில் தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு நடத்துகிறது அந்த கூட்டமைப்பு நடத்துகிற அந்த பேரணியில் அனைத்து சமூக ஜனநாயக இயக்கங்களும் கூட்டணியில அங்க வகிக்கிற தலைவர்களும் கூட்டணியில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் அருந்ததீர் உள்ளிட ஒதுக்கீடு என்பதே அடிப்படையில் ஒரு சமூக நீதிக்கான பார்வையாக தான் நாம் பார்க்க முடியும் ஏதோ ஒரு சாதிக்கான இடஒதுக்கீடு என்பது அடிப்படையில் தவறான தகவல் உண்மையிலே புரட்சியாளர் அம்பேத்கரை தந்தை பெரியாரை முழுமையாக ஏற்றுக்கொண்ட அனைவருடைய பார்வையில் அருந்ததியர் என்பது ஒரு ஒரு சமூக நீதி தவிர ஜாதிக்கான இல்ல அந்த பெரியாரை அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட அனைத்து சமூக ஜனநாயக இயக்கங்களும் அருந்ததியர் உள்ள இடஒதுக்கீடை ஆதரிக்கிறது இரட்டை வேடம் போடுகிறவர்கள் தான் ஒரு புறம் சமூக நீதி பேசுவது இன்னொரு புறம் சனாதானத்தை எதிர்ப்பு என்று பேசுவது சனாதான எதிர்ப்பு தமிழ்நாட்டில் பேசி டெல்லியிலே சனாதான ஆதரவு நபர்களிடம் தொடர்பு வைத்துக் கொள்வது ஒருபுறம் சமூக நீதியை பேசுவது இன்னொருபுறம் புறம் அருந்ததில் கிடை எதிர்ப்பது என்பது இரட்டை வேடம் போடுகிற நபர்களுடைய முகமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் அம்பலப்பட்டு கிடக்கிறார்கள் இனிமேல் நிச்சயமாக அவர்களை நாம் பொதுமக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி விட்டார்கள் அவர்களாகவே அம்பலப்படுத்தார்கள் எனவே வருகிற பேரணி என்பது நமக்கான பேரணி அடுத்த தலைமுறைக்கான பேரணி அறிந்ததில் உள்ளியள ஒதுக்கீடு என்பது சமூக நீதி கோரிக்கை என்ற இப்படையில் அனைவரும் பார்க்க வேண்டும் சமூக ஜனநாயக சமத்துவத்தை உயர்த்தி பிடிக்கிற அனைத்து தலைவர்களும் அனைத்து கட்சி தொண்டர்களும் இந்த பேரணியில கலந்து கொள்ள வேண்டும் என திராவிட தமிழர் கட்சியின் சார்பில் வேண்டுகிறோம்